உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீர்ந்திடுமே. அதாவது இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் ஒன்பது தடவை குறைந்தபட்சம் பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகருக்கு எளிதாய் கிடைக்கக்கூடிய அருகம்புல் மிக விருப்பம். அருகு வைத்து விநாயகரை வழிபட்டால் பிறவி பிணி நீங்கி இன்பம் பெருகும். அன்பர்கள் மனதிலே தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இப்பொழுது இரண்டாவது பகுதி நாம் பேசுகிறோம். இது பரிகாரங்களும் அந்த நாட்களின் விசேஷத்தன்மையும் ஆகும். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி ஆறாவது நாள், இஷ்டி காலம், திருவோண விரதம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் பெரிய பெருமாள் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, பிறகு மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் நண்பகல் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. குளிகை இன்று ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. திதி பிரதமை மாலை மூன்று பதினொன்னு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் நள்ளிரவு ஒன்று ஐந்து வரை. யோகம் அமித சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் திருவாதிரையாகும். சந்திராசிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடர் நிகழ்ச்சியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, செய்வினை பிரச்சனை தீர வேண்டுமா, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை தீர வேண்டுமா, கடன் தொல்லை ஒழிய வேண்டுமா, இவரை வணங்குங்கள் போதும். மேலும் சக்கரத்து ஆழ்வார் பின்னால் நரசிம்மர் இருப்பது ஏன் தெரியுமா? சக்கரத்து ஆழ்வார் பின்னால் நரசிம்மர் எப்பொழுதும் இருப்பார். இவரை நாம் தொடர்ச்சியாக வணங்குவதன் மூலம் எப்படிப்பட்ட பகையும் நம்மால் தகர்த்து எரிய முடியும், எப்படிப்பட்ட வழக்குகளையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும். செய்வினை சூன்யம், மாந்திரீகம், இதனால் வரும் கெடுதல்களை இந்த சக்கரத்து ஆழ்வாரையும் நரசிம்மரையும் வணங்க உங்களை விட்டு பயந்து ஓடிவிடும், தீவினைகள் யாவும் மறையும். இப்பொழுது சக்கரத்து ஆழ்வார் பின்னால் நரசிம்மர் எப்பொழுதும் இருப்பார் என்ற ஆன்மீக ரகசியத்தை நாம் பெறலாம். திருமாலின் கையில் உள்ள சக்கரத்தை சக்கரத்து ஆழ்வார் என்பர். சக்கரத்தை வழிபட்டால் துன்பம் உடனடியாக தீரும் என்பது ஐதீகம். பக்தனான பிரகலாதனை காக்கவே திருமால் நரசிம்மராய் அவதரித்தார். தாயின் கருவில் இருந்து வந்து வந்தாலும் அவர் கருடா கருடனோடு வராத காரணத்தால் இந்த அவதாரத்தை அவசர திருக்கோலம் என்பர். நாளை வரை பொறுப்பதில்லை நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் என்பது உடனடியாக ஓடோடி வந்து காப்பாற்றக்கூடிய அவதாரம். அதனால்தான் இடைக்காட்டு சித்தர் இந்த இளிச்ச வாயனை நீங்கள் வணங்கும் பொழுது நாளை என்பதே அவனுடைய சரித்திரத்தில் இல்லை. அனைத்து பிரச்சனையும் உடனடியாக முடிக்கும் வல்லமையை பெற்ற ஒரு மாபெரும் கடவுள் இந்த நரசிம்ம மூர்த்தி என்று சொன்னார். பக்த பிரகலாதனுக்காக ஓடி வந்த ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தி யோக வடிவிலே சக்கரத்து ஆழ்வார் பின்புறத்தில் இருப்பார். நமக்கு ஒரு கஷ்டம் இருப்பதை சக்கரத்து ஆழ்வாரிடம் சொல்லிவிட்டால் போதும், அவர் வேகமாக சுழல்வார். அப்பொழுது பின்னால் இருக்கும் நரசிம்மர் நம் முன்னே வந்து உடனடியாக குறைகளை தீர்ப்பதாக ஐதீகம். சக்கரத்து ஆழ்வாரை நம்பினால் சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் சகல நன்மையும் உண்டாகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. துன்பத்தில் இருந்து விடுபட்டு உடனே நற்பலன்களை அடைய சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரை ஒரு சேர வழிபடுவது மிக சிறப்பு. இந்த அடிப்படையில் தான் சக்கரத்து ஆழ்வாரின் பின்புறம் ஸ்ரீ நரசிம்மர் இருப்பார். மூன்று சக்கரத்து ஆழ்வார்கள் அருளும் தலம் ஒன்று இருக்கிறது. எங்கே என தெரியுமா? தஞ்சாவூர் வடக்கு வீதி அருகே ராஜகோபாலசாமி திருக்கோயில் இருக்கிறது. இந்த ஆலயத்தை மதனகோபால் பெருமாள் கோயில் என்று அழைப்பார். இந்த ஆலயத்தின் மூலவராய் இருப்பவர் சக்கரத்து ஆழ்வார். சுதர்சன வல்லி, விஜயவல்லி என்று அவர்களுடைய மனைவியோடு சக்கரத்து ஆழ்வார் இறைவனாக வீற்றிருக்கின்றார். பொதுவாக பெருமாள் கோயில் மூலவராய் பெருமாள் தான் வீற்றிருப்பார். அவருக்கு பின்புறம் நரசிம்மர் உருவம் இடம் பெற்றிருக்கும். ஆனால் இங்கே சக்கரத்து ஆழ்வார் மூலவராய் இருக்கும் காரணத்தால் கோயில் ராஜகோபுரத்தின் பின்புறம் வலது பக்கத்திலே யோக நரசிம்மரும் இடது பக்கத்திலே கல்யாண நரசிம்மரும் படைப்பு சிறப்பாக இருக்கிறார். இந்த இரண்டு நரசிம்ம மூர்த்திகளும் நேர்பார்வையாக மூலவரான சக்கரத்து ஆழ்வாரை பார்த்தபடி இருப்பதுதான் இந்த ஆலயத்தின் தனித்தன்மை என்று எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இத்தலம் சக்கரத்து ஆழ்வாருக்கு சுதர்சன சக்கரபாணி என்று பெயர்களும் உண்டு. இந்த ஆலயத்தில் மூன்று சக்கரத்து ஆழ்வார்கள் இருப்பது சிறப்புக்கு உரியது. மூலவரான சக்கரத்து ஆழ்வார் பதினாறு திருக்கரங்களோடு அருள் பாலிக்கின்றார். அவரை போலவே உற்சக மூர்த்தியும் சக்கரத்தாழ்வார் கூட பதினாறு திருக்கரங்களையும் கொண்டு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இது தவிர அஷ்டபுஜம் எனப்படும் எட்டு கரங்களோடு கூடிய சக்கரத்தாழ்வாரும் இந்த ஆலயத்தில் இருக்கின்றார். ஆலயத்தின் உட்புறத்திலே நடத்தப்படும் சுவாமி புறப்பாடுக்காக மட்டுமே இந்த சக்கரத்தாழ்வார் பயன்படுத்துவது மிக சிறப்பாகும். இந்த கோயிலின் ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் மற்றொரு சிறிய கோபுரம் உள்ளது. அந்த கோபுரத்தையும் கடந்து சென்றால் பலிபீடம், கருடாழ்வார் சன்னதிகள் இருக்கின்றன. கருடாழ்வார் சக்கரத்து ஆழ்வாரை நோக்கியபடி இருக்கின்றார். கருவறையில் எங்கும் இல்லாத வகையிலே இரண்டு தாயார்களுடன் சக்கரத்தாழ்வார் வீற்றிருக்கின்றார். இது அரிதிலும் அரிதான காட்சி என்று கூறுகிறார். இந்த அருளும் சக்கரத்து ஆழ்வாரை வழிபாடு செய்தால் நவகிரக தோஷங்கள் விலகும். மேலும் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த தல இறைவனை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். சக்கரத்து ஆழ்வார் முன்பாக நின்று அவருடைய காயத்ரி மந்திரமான ஓம் சுதர்சானிய வித்மகே ஜுவால சக்கராயி தீமகி தன்னோ சக்கர பிரசோதி யாத் என்ற இந்த மந்திரத்தை ஒன்பது முறை பாராயணம் செய்து வந்தார் நவகிரக தோஷம் விலகும். நவகிரக தோஷம் இருப்பவர்கள் தொடர்ச்சியாக ஒன்பது மாதங்கள் சித்திரை நட்சத்திரம் அல்லது ஒன்பது வியாழக்கிழமை அல்லது ஒன்பது சனிக்கிழமை வருகை தந்து ஒன்பது அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து ஒன்பது முறை சக்கரத்தாழ்வாரை வலம் வந்து வழிபட வேண்டும். மேலும் சிகப்பு மலர்களான மாலையை சக்கரத்தாழ்வாருக்கு சூட்டி அதனோடு கற்கண்டு மற்றும் உலதிராட்சியை நெய்வேத்தியமாக படைத்து அர்ச்சனை செய்து வந்தால் தோஷம் நீங்கும், நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த கோயிலின் தல விருட்ச மரம் அத்தி மரமாகும். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலே இந்த ஆலயம் உள்ளது.
அன்பர்கள் இதை தரிசித்து அவர்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தால் அது அந்த பிரச்சனை அவர்களை விட்டு விலகும் என்பது அந்த விஷ்ணு நமக்கு காக்கும் கடவுளாய் இருந்து இந்த அவதாரத்தில் கொடுத்த நோக்கமாகும். இதை பயன்படுத்தி நீங்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டும். நான்காவது பகுதி ஜோதிட சிறுகுறிப்பு. இந்த பகுதியிலே ஏற்கனவே இரண்டு நாளாக இரண்டு நாட்களாக மாந்தி எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன்களை தருவார் என்று பார்த்தோம். இப்பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது இடத்திலே மாந்தி அமைந்திருந்தார். மெலிந்த உடல் அமைப்பு கொண்டவராயும் தந்தைக்கு தோஷம் உடையவராயும் தவறான பாதைக்கு செல்பவர்களை அதனால் தவறான பழக்க வழக்கங்கள் முறையற்ற பாலுணர்வு உடையவராய் எப்பொழுதும் சோதனை உடையவராய் பண கஷ்டம் உடையவராயும் இருப்பார். மாந்தி பத்தாவது இடத்தில் அமைந்திருந்தால் சுயநலம் மிக்கவர், மற்றவர்களை பற்றி கவலை இல்லாதவர், நன்றாக உழைக்கக்கூடியவரும், வாழ்வில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். பதினோராவது இடத்திலே மாந்தி அமைந்திருந்தால் செல்வம் செல்வாக்குடன் நல்ல மனைவி, மிகுந்த புகழ், நெருங்கியவர்களுக்கு உதவி புரியும் தன்மை, தெய்வ நம்பிக்கை கொண்டவராய் குறுகிய கால்களை கொண்டவராயும் இருப்பார். பன்னிரெண்டாவது இடத்திலே மாந்தி அமைந்திருந்தால் வீண் விரயம் செய்பவர்களாகவும் இழிவான செயல்களை செய்பவர்களாகவும் உடலில் குறையுடன் குறைவான சந்தோஷம் கொண்டவராய் குடும்ப வாழ்வில் சோகம் சோதனை கொண்டவராய் சோம்பல் கொண்டவராயும் இருப்பார். இது பொது பார்வை என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஜோதிட கணக்கீடின்படி அந்த மாந்தியை சுபர்கள் பார்க்கின்றார்களா அசுபர்கள் பார்க்கிறார்களா என்பதை இறுதியாக முடிவெடுத்து கணக்கு எடுத்துதான் பலனை சொல்ல வேண்டும். இதுதான் மாந்தி நின்ற பலன். இது ஜோதிட சிறு குறிப்பு, ஜோதிடர்களுக்கு உதவி செய்யும் மற்றும் மாந்தியை பற்றி புரிந்து கொள்ளும் தன்மையை விரிவாக்கும். ஐந்தாவது பகுதியிலே கோச்சார பகுதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே குரு நூத்தி பத்தொன்பது நாட்கள் வக்கர பெயர்ச்சியாக கோட்டீஸ்வர யோக ராசிகள் பணத்தில் விளையாட போவது யார்? அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்று குரு பகவான் வக்கர நிலையில் பயணம் செய்ய போகின்றார். இது அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சில ராசிகளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகின்றார். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களில் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். குரு பகவான் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். குரு பகவான் கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று மேஷ ராசி இருந்து ரிஷப ராசிக்கு இடம் மாறினார். இந்த ஆண்டு பெரிய கிரகங்களின் இடமாற்றமாக குரு பகவானின் இடமாற்றம் அமைந்திருந்தது. குரு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி அன்று குரு பகவான் வக்கர நிலையில் பயணம் செய்ய போகிறார். இது அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சில ராசிகளுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க போகின்றார். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே நாம் காணலாம். இந்த பதிவு அவருடைய வக்கர பயணத்தை குறிக்கின்ற பகுதி. அதோடு மட்டுமல்லாமல் அந்த வக்கர பயணத்தால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு லாபம் என்பதை குறித்தும் இங்கே நாம் காண இருக்கின்றோம். குரு பகவானின் வக்கர பயணம் உங்களுக்கு நல்ல யோகத்தை மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அள்ளி கொடுக்க போகின்றது. விரும்பிய இடத்திற்கு உங்கள் இடமாற்றம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுவரை காரியங்களில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். மற்றவர்களும் உரிய மரியாதை அதிகரிக்கும். பெற்றோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். சொத்துக்களால் வந்த பிரச்சனை குறையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்தது கன்னி ராசி. குரு பகவானின் வக்ர பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்க போகின்றது. காதல் வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். திருமண வாழ்க்கையிலே ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் அனைத்தும் குறையும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். மகத்தான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நிதி நிலைமையில் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நல்ல முன்னேற்றம் இருக்கும். தெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும். அடுத்தது viruchagam ராசி. குரு பகவானின் வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகின்றது. பண வரவில் எந்த குறையும் இருக்காது. நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கக்கூடும். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். எதிரிகளால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். வெளியூர் பயணங்கள் உங்களுடைய நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் இதுவரை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். இது அனைத்தும் பொது கருத்தாக இருந்தாலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதியாக திகழ்கின்ற தினப்பலன் ராசி பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலனையும் பொது பலனையும், மேலும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படும் நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்து நேரத்தில் முடிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு நீங்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு மிதுன ராசிக்காரர்கள் செய்தார்கள் என்றால் அவர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பெற குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயமும் நன்மையும் நடக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் தெளிவு பிறக்கும்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்றப்பொலிவு கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் நன்மையும் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் மற்றவர்களின் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களின் குறைகளிலே கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்கி. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வேற்று மதத்தோர் உதவுவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவரும் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள்.
dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. புராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளரை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்திலே கருத்துக்களை சொன்னாலும் பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ள நேரிடும். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பண வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கூட அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்ப்புகளை கடந்தே முன்னேறும்படியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நீங்கள் நல்லதாகவே நல்ல நோக்கத்தில் கருத்துக்களை சொன்னாலும் பிறர் அதனை தவறாக புரிந்து கொள்ளும்படி நேரிடலாம். நியாயப்படி கிடைக்க வேண்டிய பண வரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே விட இடையே கூட அதிகமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடித்து முன்னேற பாருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தோருக்கு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய எதிர்பார்ப்பு எதிர்ப்புகளை கடந்தே முன்னேறும்படியாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை நன்கு யோசித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் வேலை பார்ப்பதை நீங்கள் தவிர்க்க முடியாது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்கள் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். நட்சத்திர பலன்கள். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களோட ஆலோசனை பயனுள்ளதாய் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையிலே உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவிகளை செய்வீர்கள். மாலையில் உறவினருடன் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி வியாபாரத்தில் பணியாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.